மனிதனின் ஆரோக்கியமான வாழ்விற்கு இன்றியமையாதது ஆரோக்கியமான உணவு பழக்கமாகும். மேலும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் எடையை அதிகரிக்க முடியும். உடல் எடையானது பிஎம்ஐ மூலமாக கணக்கிடப்படுகிறது. அதாவது உடல் எடையையும் மற்றும் உயரத்தையும் இரண்டையும் வகுத்து வருவதுதான் ஒரு குறிப்பிட்ட சராசரி மனிதரின் உடல் எடையாக நிர்ணயிக்கப்படுகிறது. மேலும் ஒல்லியாக இருப்பவர்களுக்கு உடலை அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இத்தகைய உணவு முறைகளை கொண்டு வருவதன் மூலம் நல்ல பயன்களை காணலாம். மேலும் உணவை உடல் எடையை அதிகரிக்க விரும்புவோர் கட்லட்டுகள் போன்ற பீட்ரூட்டுகளை பயன்படுத்தி கட்லட்டுகள் அல்லது ஸ்டப் செய்து சாப்பிடலாம். மேலும் உலர் பழங்களை சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் அதிகமான உலர் பழங்களை சாப்பிடுவதால் உடலில் செரிமான பிரச்சனை ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் இரண்டு லிட்டர் தண்ணீர் குடிப்பது உடலின் நரம்பு மண்டலங்களுக்கு வலுவூட்டும் என மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் புரதம் நிறைந்த தாது புரதம் மற்றும் தாதுப்புகள் நிறைந்த பச்சை பயிறு மற்றும் கால்சியம் அதிகமாக காணப்படுகின்ற உளுந்தை ஊற வைத்து அதை முளைக்கட்டி காலையில் தின்பதன் மூலமாக பல சத்துக்களை பெறலாம் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். மேலும் ஆரோக்கியமான உணவு பழக்கம்தான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பேண உதவுகிறது. எனவே உணவுகளை ஆரோக்கியமாக எடுத்துக்கொண்டால் மட்டும் போதாது, அதை செரிமானம் அடைய வேண்டும் அல்லவா? அதற்காக உடற்பயிற்சிகளையும் முறையாக செய்து கொள்வது ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிவகுக்கும்.